என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 125 2ஆம் வசனம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இதுமுதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் தம்மை விசுவாசிக்கிறவர்களின் சுற்றிலும் இருக்கிறார் என்பதே. இந்த 125ஆம் சங்கீதத்தில் கர்த்தர் தம்மை விசுவாசிக்கிறவர்களை எப்படியாக காப்பாற்றுகிறார் என்று சங்கீதக்காரன் வர்ணித்து சொல்லுகிறான். மனிதர்களான நாம் எப்படிப்பட்ட பாதுகாப்பான இடத்தில் இருந்தாலும் நம்மால் பாதுகாப்பாக இருக்க முடியாது. அபாயகரமானவைகள் நம்மை சுற்றிலும் எந்த நேரத்திலும் வரக்கூடும். ஆனால் இன்றைய தியான வசனத்தில் நாம் பார்க்கும்போது பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்கிறது போல கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார் என்பதாக. அக்காலத்திலே எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருந்தபடியால் அபாயகரமானது அவ்வளவு சுலபத்தில் வர வாய்ப்பில்லாமல் போனது. மற்றும் அந்த பர்வதங்களின் மேல் நின்று எதிரிகளை, அபாயமானவைகளை கண்காணிக்கவும் முடிந்தது. இப்படியாக எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருந்து காப்பாற்றி வந்திருக்கிறது. அதே போல கர்த்தர் நம்மை சுற்றிலும் இருந்து எந்த ஆபத்தும் நம் அருகாமையில் வரவிடாமல் செய்து நம்மை பாதுகாக்கிறார். மற்றும் எந்த ஒரு ஆபத்தும் நமக்கு எதிராக வந்தாலும் அதை தடுக்க கூடியவராகவும் இருக்கிறார். நாம் நம்முடைய சொந்த பலத்தினால் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அதே போல நாம் எந்த யோசனை திட்டம் வைத்திருந்தாலும் கூட ஆபத்துகளை நம்மால் தடுக்கவும் முடியாது. கர்த்தர் நம்மை சுற்றிலும் இருக்கும்போது நாம் அசைக்கப்படுவதில்லை. எந்த ஆபத்தும் அபாயமும் நம்மை தொடவும் முடியாது என்று விசுவாசிப்போமாக. கர்த்தரை துதித்து நன்றி சொல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களை பாதுகாக்கிறவர் நீரே. உம்முடைய கரங்களில் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.